கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனால் அங்கே ஒரு கொடுமை தலை விரிச்சிட்டு ஆடுதுங்கிற கதையாக அவள் இருக்குது எங்கள் பழனியில். எங்கெங்கேயோ இருந்து வந்தால் புண்ணியம் கிடைக்கும்னு எல்லாம் பழனிக்கு வர்றாங்க. அந்த பழனிக்கு என்ட்ரி ஆகிற இடத்துல இருபத்தஞ்சு நாளுக்கு மேலாச்சு குப்பையை போட்டு வச்சு நாத்தம் அடிக்குது. வர்ற பக்தர்களாம் மூஞ்சி சுளிக்கிற மாதிரி இருக்குது. அந்த இடத்துல தான் பழனிக்கே தண்ணி தர்ற நீர் தொட்டி வேற இருக்குது. ம் இதையெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டு, புராணத்தில் வர்ற பேர் ஓன வையாபுரி குளம் அதை இப்போ சாக்கடை குளமாக மாற்றி வச்சிருக்கிறாங்க. இதுதான் உங்கள் திராவிட மாடலா? இதையெல்லாம் பார்க்கறத விட்டுட்டு சுகாதாரத்துறை அமைச்சர் என்னடானா மாரத்தான் ஓடிட்டு இருக்கிறாரு இப்போதான். இதைய சுத்தப்படுத்தி காமிச்சாலே எங்கள் மோடி ஐயாவை திட்டுறீங்க. எனக்கு ஒரு சந்தேகங்க, சாமி தானே நம்மளை சந்தோஷமா வச்சிருக்கு. ஆனால் பாருங்க, நம்ம sekarbabu அண்ணன் சொல்றாரு, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா சாமியும் நாங்கள் தான் சந்தோஷமா வச்சிருக்கிறோங்கிறாரு. இங்கே கோபாலபுரத்து சாமியை தான் சந்தோஷமா வச்சிருக்கிறீங்கன்னு மக்களுக்கு தெரியாதா? இல்லை எங்களுக்கு தான் தெரியாதா? இல்லை அந்த சாமிக்கு தான் தெரியாதா? கொஞ்சமாவது அறத்தோட நடந்துக்குங்க அறநிலையத்துறை.